அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த 7 நாட்களில் லாபஸ்தானமாகிய 11இல் கேதுவும் ராசியின் அதிபதியான செவ்வாய் 3இல் உச்சமும் பெறுவது இது கட்டாயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வெற்றிக்கே உரித்தான இடத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுகிறாருங்க. அவருடன் இணைந்து சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது அனைத்து விதமான பணிகளையும் ஆக்கப்பூர்வமான செயல்களாக மாற்றுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நல்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகங்களாக உள்ள ராகு கேது நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட ராகு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இலும் மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானமாகிய 11இலும் இருப்பது விருச்சக ராசிக்காரர்களுக்கு லாபம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான போட்டிகள், பொறாமைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்து லாபத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்பை லாபக்கேது உறுதிப்படுத்துகிறாருங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அடுத்த 7 நாட்களில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக முதன்மை சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் வீற்றிருக்கிறாருங்க. மேசராசியில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் 90% மேல் கடந்து விட்டாருங்க. இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக மகிழ்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடியதாக அமைகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். குருவின் சுப பார்வை மிக அதீதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளை வலுப்படுத்துகிறதுங்க. குருவின் சுப பார்வையின் காரணமாக பல தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அடுத்த 7 நாட்களில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத, நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பத்தில் சனி சஞ்சரிக்கும் போது குடகுடமாய் நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு வலுவான சமயத்தில் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றி சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு. தொழில், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் மகிழ்ச்சிகரமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார்.
அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் மிக பெரிய அளவில் புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே சமயம் மோட்சக்காரகரான கேது சமபலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குகிறாருங்க. நேர்மறையான சிந்தனையும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக அடுத்த 7 நாட்கள்ல எதிர்மறையான சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் மனதில் உதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. தனது உச்ச வீடான மகர ராசியில் 4ஆம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் இல்லத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை சிரமம் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் துச்சம் என நினைத்து கையாண்டு அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மங்களகாரகன் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்துகிறாருங்க உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், புதன் ஆகிய கிரக நிலைகளும் மகர ராசியில் சஞ்சரிக்கின்றன. மகர ராசியில் செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அலைச்சல் சிரமம் விலக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதனும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை நல்குகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் சுபத்துப பாதையில் சந்திக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிப்பார். அந்த தருணங்கள்ல தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நீங்கள் எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மற்ற தருணங்களில் அமைதியாக இருப்பது நல்லது. ஏனென்றால் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாக மாறும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ராகு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் இருப்பதால் குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விலக்கி விடுகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் 3இல் உச்சம் பெறுகிறார் 4ஆம் தேதியிலிருந்து. எனவே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அகழ்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. தைரியஸ்தானத்தில் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் துணிச்சலுடன் அவற்றை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது மிக சிறந்த ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வதற்கான பல நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். வரவுக்கேற்ற செலவு இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் சுகஸ்தானத்தில் சனி வீற்றிருக்கிறார். எனவே ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் தேவை. ஆனால் இந்த தருணத்தில் சுபத்துப பாதையில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக தனஸ்தானத்தை வலுமைப்படுத்துவது பல சங்கடங்களை நீக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு 6இல் இருப்பதால் சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் மிக விரைவில் அவர் 7ற்கு செல்ல இருப்பதால் பெரிய அளவிற்கு எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். சந்திரனை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் நீச்சம் பெறுகிறாருங்க 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை. அந்த தருணங்கள்ல சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக விருச்சிக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.